بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவுக்கு புகழனைத்தும் நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிச்சுகின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக தொழுகையை விட்டுவிடுவது, எந்த தொழுகையை வேணுமென்று விட்டுவிடுவது அது இஸ்லாத்தை விட்டும் மதம் மாறியதாக கருதப்படும், அல்லாஹுவை நிராகரித்ததாக கருதப்படும். இஸ்லாத்தை விட்டும் மதம் மாறுதல் அதற்கென்று உலகளாவிய மட்டத்திலும் மறுமையின் மட்டத்திலும் சில சட்ட ஒழுங்குகள் இருக்கின்றன. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாமெல்லாம் தெரிந்திருக்கின்ற விடயம், ஒரு மனிதன் தொழுகை கடமை என்பதை மறுப்பது அது சந்தேகமின்றி குஃப்ரை ஏற்படுத்தக்கூடியது. ஏனென்றால் தொழுகை கடமையாக்கப்பட்ட தொழுகையை மறுப்பது குஃபுர், அல்லாஹுவை பொய்ப்படுத்துகிறான், அல்லாஹ்வுடைய தூதரை பொய்ப்படுத்துகிறான் என்பதற்கு குர்ஆன் நிறைய ஆதாரம் இருக்கின்றன. இன்றைய பாட தலைப்பாக நாம் இஸ்லாத்தை விட்டும் மதம் மாறுவதன் மூலமாக உலகிலும் சில சட்ட ஒழுங்குகள் இருக்கின்றன, மறுமையிலும் சில சட்ட ஒழுங்குகள் இருக்கின்றன. அந்த வகையிலே ஒருவன் மதம் மாறினால் என்ஃபஸ்ஹு நிகாஹு அன் மின் ஸௌஜத்திஹி, அவனுடைய கணவன் மனைவி தொடர்பு பிரிந்து விடுகிறது. தஹல்லு கைரிஹி, அவள் அவன் அல்லாதவருக்கு ஹலால் ஆவாள். அவளுடைய இத்தாவுடைய காலம் முடிவடைந்ததும் வேறொருத்தன் அவளை திருமணம் செய்வது ஹலாலாகும். இந்த முர்த்தத்தான இந்த காலப்பகுதியிலே மனைவியோடு அவன் உடலுறவு கொள்வது அஜ்னபியத்தான ஒரு பெண்ணோடு உடலுறவு கொள்வதற்கு சமமானதாக கருதப்படும். அந்த முர்த்தத்தான ஒரு மனிதன் அறுத்த மாமிசத்தை உண்ணுவது, அவன் வேட்டையாடியதை உண்ணுவது ஹலாலாகாது. அந்த முர்த்தத்தான ஒருவன் அவனுடைய ஆண் பிள்ளைகளுக்கோ பெண் பிள்ளைகளுக்கோ பொறுப்பாளியாக இருப்பதும் சிகத்தாகாது. அவன் அவனுடைய பெண் மக்களில் ஒருவரை ஒருத்தருக்கு திருமணம் செய்து கொடுத்தாரேயானால் ஓலா யுசல்லி, அந்த வலியாக இருப்பவன் தகப்பன் தொழாதவனாயிருக்கும் நிலையில் திருமணம் செய்து கொடுத்தால் ஃபல் நிக்காஹு கைரு சஹீஹின், நிக்காஹு சிஹத்தாகாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முர்த்தத் லா யுகிர்ரு அலா ரித்ததிஹி வலஜிபு கத்லுஹு இதா இஸ்தமர்ர அலைஹா. அவனை நாங்கள் தௌபா செய்து மீள வேண்டும் என்று அவனை அழைக்க வேண்டும். அழைக்காது தொடர்ந்து அவன் அவ்வாறு இருந்தால், அவனை மார்க்கத்திலே இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால், கிலாஃபத் இருந்தால் அவனை கொலை செய்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவன் மரணித்தாலோ கொலை செய்யப்பட்டாலோ அவனை குளிப்பாட்டக்கூடாது, தண்ணீரினால் அவனை சுத்தம் செய்யக்கூடாது. ஓஹோ காஃபிர், அவன் காஃபிர் என்ற வகையில் அவனை குளிப்பாட்டவும் கூடாது, தண்ணீரினால் சுத்தம் செய்யக்கூடாது. லா யுஸல்லா அலைஹி, அவன் மீது தொழுகையும் நடாத்தப்பட மாட்டாது, அவனுக்காக பிழை பொறுக்க தேடப்படவும் மாட்டாது, அவனுக்கு அல்லாஹ்வுடைய அருளை வேண்டப்படவும் மாட்டாது. லா இதுஃபர்மால் முஸ்லிமீன், முஸ்லீம்களுடைய மையவாடியிலே அவன் அடக்கம் செய்யப்படவும் மாட்டான். அவனுடைய சொத்துக்கள் அவனுடைய பிள்ளைகளுக்கு உறவினர்களுக்கு அனந்தரமாக பிரித்து கொடுக்கப்படவும் மாட்டாது. பல் யகூனு மாலு பைத்தில் மால், அவனுடைய நிதி பொது நிதியிலே சேர்க்கப்படும் என்று உலமா பெருந்தகைகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அம்மா அஹ்காமுல் ஆஹ்ரா, மறுமையின் சட்டத்தை பொறுத்தவரையில் மதம் மாறியவனாக ஒருத்தன் மரணித்தால் அவன் மீது தொழுகை நடாத்தப்படாத நிலையில் யுஹர்ரமு துஹூல் ஜன்னா, சொர்க்கத்திலே நுழைவது அவனுக்கு தடை செய்யப்படுகிறது. நரகிலே அவன் நுழைவான், ஹாலிதன் ஃபீஹ அபதா, நரகிலே அவன் நிரந்தரமாக இருப்பான் என்று செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே முஸ்லீம்களாகிய சகோதரர்கள் மதமாற்றம் மதமாறினால் என்ன தண்டனை என்பதை தெரிந்து தௌபா செய்து மீண்டு தானும் ஒரு முஸ்லிமாக மரணித்து நாளை மறுமையிலே சொர்க்கம் செல்வதற்கு அல்லாஹ் எம்மனவரைக்கு அருள் செய்வானாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவனை முஸ்லிமுடைய மையவாடியில் அடக்கம் செய்யக்கூடாது, வேறு எங்கேயாவது ஒரு இடத்திலே குழி தோண்டி அவனை புதைக்க வேண்டும் என்று உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவருடைய குஃப்ர், அவருடைய நிராகரிப்பு யகூதிகளுடைய நசாராக்களுடைய குஃப்ரை விட மிக கடுமையானது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வல்லாஹு அலம். ஃபத்தகுல்லாஹ யா இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், தொழுகையை நீங்கள் பேணி தொழுது வாருங்கள், அதான் உங்களுக்கு நாளை மறுமையிலே பலாபலனை தரக்கூடியது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.